வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு சந்தேகம். இது ஒரு சிறு கதை. எழுதியவர் திருமதி அனுத்தம்மா அவர்கள். கதைக்கு போலாமா? மலைச்சாரலில் குதித்து பாடும் சிற்றாற்றைப் போல் சுதந்திரமான சிறு பெண்களின் ஆனந்த சிரிப்பு மாடிப்படியிலும் தாழ்வாரங்களிலும் தோட்டத்திலும் அறைகளிலும் நிரம்பி வழிந்து ஓடி எதிரொலி செய்தது. கோடை விடுமுறைக்கு பிறகு மீண்டும் திறக்கப்பட்ட வாணி வித்யாலயத்து பெண்களிடையேதான் அவ்வளவு குதூகலமும் கொண்டாட்டமும். மாணவிகள் இரண்டு மாத காலமாக பிரிந்திருந்த தோழிகளுடன் கூடி குலாவினர். அந்த கட்டடத்துக்குள் தலைமை உபாத்தியாயினி தேவகி தேவியின் அறை ஒன்றே நிசப்தமாய் விளங்கியது. பாவம், குழந்தைகள் இன்று ஒரு நாள் தானே இப்படி இருக்கப் போகிறார்கள் என்றாள் தேவகி தேவி வாத்சல்யத்துடன். இருந்தாலும் அலைமேல் அலையாக தாக்கும் சிரிப்பின் பேரொலி அவளை எழுந்து போய் கதவை சாத்தச் செய்தது. நான் கோடைக்கு போயிருந்தேனா, அங்கே அந்த ஏரியிலே நீ என்னதான் சொல்லு, பெங்களூர் தான் இந்த வெயில் காலத்தில். இம்மாதிரி பற்பல அபிப்பிராயங்கள், அனுபவங்கள், வேடிக்கைகள் எல்லாம் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. சாப்பாட்டு கூடத்தின் நடுவே ஒரு பெண் பரதநாட்டியம் புரிய இன்னொரு பெண் பென்சிலால் மனையின் மேல் தாளம் போட்டாள். பின்பாட்டு பாடிய யுவதி வெகு அழகி. அவள்தான் அப்பெண்களின் தலைவி சரசா. பரிமளா அவளது உயிர் தோழி. பரிமளா சொல்லிக் கொண்டிருந்தாள், இந்த வருஷம் என் தங்கையை கூட இங்கேதான் சேர்க்கப் போகிறார்கள். இந்த பள்ளிக்கூடம் என்றால் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். உடனே நாலைந்து பேர் தன் அக்கா பெண் வருவதாயும் அண்ணா பெண் வருவதாயும் சொல்லிக் கொண்டனர். இதுவரை உற்சாகத்துடன் எல்லா பேச்சிலும் கலந்து வந்த சரசாவின் முகம் வாடிவிட்டது. அதை கவனித்த அவளது தோழிகள் அவளை என்ன என்ன என்று உபத்திரவம் செய்ய தொடங்கிவிட்டார்கள். சரசா பெருமூச்செறிந்தாள். என் அண்ணா ஒருவர் ரங்கூனில் இருந்தார். அவரை பற்றி வெகு நாளாக ஒன்றுமே தெரியவில்லை. ரங்கூனில் இருக்கும் எங்களுடைய மற்ற உறவினர்கள் நம் தேசத்திற்கு வந்துவிட்டார்கள். போன வாரம் அவனுடைய சிநேகிதர் ஒருவரை பார்த்தோம். அவர் ரங்கூன் குண்டுவீச்சுக்கு பிறகு அண்ணாவை போன மாதம் கல்கத்தாவில் பார்த்ததாகவும் அப்பொழுது அவர் மன்னி வழியில் ஜுரத்தில் இறந்துவிட்டதாக கூறியதாகவும் சொன்னார். அண்ணா தன் பெண் சின்னியுடன் எங்களிடம் வருவதாக சொன்னானாம். ஆனால் இதுவரையில் அவர்களை பற்றி ஒன்றுமே தெரியவில்லை. என் அப்பாவும் எவ்வளவோ சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார். அவனுக்கு நாங்கள் எந்த ஊரில் இருக்கிறோம் என்று கூட தெரியாது என்றாள். இரண்டு முத்து கண்ணீர் அவள் கன்னத்தில் வழிந்து ஓடிற்று. அவளுக்கு எவ்வாறு தேறுதல் கூறுவது என்று அறியாதவர்களாய் மற்ற மாணவிகளும் மௌனம் சாதித்தனர். அப்பொழுது கணக்கு உபாத்தியாயினி மீனாட்சி ஒரு புதிய பெண்ணுடன் காட்சியளித்தாள். எல்லோரும் எழுந்தார்கள். உபாத்தியாயினி அந்த பெண்ணை அவர்களிடையே அழைத்து வந்து, உங்களுக்கு ஒரு புதிய சிநேகிதி வந்திருக்கிறாள் என்று அறிமுகப்படுத்திவிட்டு போய்விட்டாள்.
புதிய மாணவி சாரதா கதவின் அருகிலேயே நின்று கொண்டிருந்தாள். அவளுடைய சிநேகிதிகள் நான்கு ஐந்து நிமிஷம் அவளையே உற்று பார்த்து கொண்டிருந்தார்கள். சாரதாவிற்கு முகமெல்லாம் சிவந்து விட்டது. கால் நடுங்கத் தொடங்கிவிட்டது. இங்கே வா என்று ஜாடை காண்பித்தாள் சரசா. சாரதா அவள் பக்கத்தில் போய் உட்கார்ந்து கொண்டாள். உன் பெயர் என்ன என்று அவளை கேட்டாள் சரசா. நீ பேட்மிண்டன் ஆடுவியா இல்லை டென்னிஸா? இது இன்னொருத்தி. கேரம்ஸ்ல உனக்கு? இதற்குள் சாரதா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது என்று தயங்கி தயங்கி பதிலளித்தாள். உடனே எல்லாரும் சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சாரதாவின் கண்களில் நீர் நிரம்பி விட்டது. உதட்டை கடித்து கொண்டாள். நீ அழாதம்மா கண்ணு, நான் அவர்களையெல்லாம் அம்மா கிட்ட சொல்லி அடிக்க சொல்லுகிறேன் என்று கேலி செய்தாள் சரசா. எல்லோரும் கொல்லென்று சிரித்தார்கள். சாரதா எழுந்து திரும்பி பார்க்காமல் ஓடிவிட்டாள். அவள் போன பிறகும் கூட மற்ற மாணவிகளின் சிரிப்பு அடங்க ரொம்ப நேரம் ஆயிற்று. பள்ளிக்கூடம் சேர்ந்த நாள் முதற்கொண்டு சாரதாவிற்கும் மற்றவர்களுக்கும் சரிப்படவில்லை. சரசா, பரிமளா, சாரதா மூவரும் ஒரே அறையில் இருந்தனர். இரண்டு மூன்று தரம் அவர்களுடன் பேச வந்தாள் சாரதா. அப்பொழுதெல்லாம் அவர்கள் அவளை பார்த்து பரிகாசமாய் சிரித்தார்கள். அவள் ஆடப்போக மாட்டாள். அநேகமாய் தோட்டத்தில் தனிமையில் உட்கார்ந்திருப்பாள். யாராவது வந்தால் ஓடிவிடுவாள். ஒரு நாள் சுசீலா அவளது அப்பா அம்மாவை பற்றி கேட்டபோது அதற்கு சரியாகவே பதில் சொல்லாமல் ஓடிவிட்டாள் சாரதா. மற்றொரு நாள் அவள் வீடு எங்கே என்று கேட்டதற்கு அப்போது இருப்பதுதான் தன் வீடு என்று சொன்னாள். அவளுடைய வகுப்பு பெண்களுக்கு இவளை கண்டால் சந்தேகம், ஆச்சரியம், அருவருப்பும் கூட. செலெக்ஷன் பரீட்சைக்கு முன் நான்கு நாட்கள் படிப்பதற்காக விடுமுறை விட்டதினால் எல்லோரும் அவரவர்கள் சொந்த வீட்டுக்கு சென்றார்கள். சாரதா மாத்திரம் ஹாஸ்டலிலேயே இருந்துவிட்டாள். விடுமுறை கழிந்து திரும்பிய மாணவிகள் அன்றைய பரீட்சையை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று பரிமளா சரசாவின் கையை பார்த்து, உன் மோதிரம் எங்கே என்று கேட்டாள். அவ்வளவுதான். எல்லோரும் ஐயோ காணோமே என்று எல்லா இடங்களிலும் தேடினார்கள். ஆனால் எங்கும் அகப்படவில்லை. தலைமை உபாத்தியாயனிடம் சொல்லவும் பயம். மாணவிகள் யாரும் அனாவசியமாக நகைகள் போட்டுக்கொண்டு வரக்கூடாது என்பது உத்தரவு. மறுபடியும் அறையெல்லாம் தேடினார்கள். சாரதா தன் அறையை பரிசோதனைக்கு விட்டுவிட்டு கையில் ஒரு புஸ்தகத்துடன் வெளியே போய்விட்டாள். மோதிரம் எங்கு தேடியும் அகப்படவில்லை. பரீட்சைக்கு போக நேரமாகிவிட்டதால் எல்லோரும் போய்விட்டார்கள். அன்று மாலை சரசாவின் மனம் எதிலும் ஊன்றாமல் சஞ்சலப்படவே அவளும் பரிமளாவும் உலாவச் சென்றனர். அப்பொழுதும் மனம் சாந்தி அடையாததால் படிப்பதற்காக தங்கள் அறைக்கு சென்றனர். இவர்கள் உள்ளே நுழைந்தார்களோ இல்லையோ, தன் பெட்டியை திறந்து என்னவோ செய்து கொண்டிருந்த சாரதா பட்டென்று அதை மூடிவிட்டு படிப்பது போல் பாவனை செய்தாள். இவர்களும் அதை கவனிக்காதது போல் தங்கள் புஸ்தகங்களை எடுத்து படிக்க ஆரம்பித்தார்கள்.
பரிமளா சரசாவின் காதில் ஏதோ ரகசியம் பேசினாள். சரசாவுக்கு முகம் மலர்ந்தது. சாரதாவின் பக்கம் நோக்கினாள். சாரதா தங்களை கடைக்கண்ணால் கவனித்துக் கொண்டிருந்ததை பார்த்த சரசா தன் பார்வையை அப்பால் செலுத்தினாள். அன்று சாயங்காலம் மூவரும் அறையை விட்டு நகரவில்லை. சாப்பிட ஒன்றாய் சென்றார்கள். ஆனால் சாரதா மாத்திரம் சீக்கிரம் சாப்பாட்டை முடித்துக்கொண்டு அறைக்கு வந்துவிட்டாள். சரசாவின் சந்தேகம் இதனால் ஊர்ஜிதமாயிற்று. ராத்திரி வழக்கம் போல் படித்துவிட்டு படுத்து கொண்டார்கள். மணி பன்னிரண்டு இருக்கும். ஹாஸ்டலில் சந்தடி அடங்கிவிட்டது. உலகமே உறங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது பரிமளா சரசாவை மெதுவாக கிள்ளினாள். சரசாவும் கவனிக்கத் தொடங்கினாள். சாரதா மெதுவாக ஓசைப்படாமல் எழுந்தாள். இவர்கள் பக்கம் பார்த்தாள். உடனே இரண்டு பெண்களும் தூங்குவது போல் பாசாங்கு செய்தார்கள். சாரதா மெல்ல வந்து இவர்கள் இருவர் முகத்தையும் குனிந்து கூர்ந்து கவனிப்பது அவ்விருவரும் அறிந்தார்கள். இருவருக்கும் உடம்பெல்லாம் வியர்த்தது. மார்பு டக் டக் என்று அடித்து கொண்டது. பிறகு சாரதா இவர்களை விட்டு அகன்று தன் பெட்டியை திறப்பது தெரிந்தது. திறந்து வெகுநேரம் என்னவோ செய்து கொண்டிருந்தாள். சரசாவும் பரிமளாவும் முழங்கையை படுக்கையில் ஊன்றியவாறு கவனித்தார்கள். சாரதா இடது கையில் இருந்த நீல டப்பியை பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு அந்த டப்பியை ஜாக்கிரதையாக ஒரு அட்டை பெட்டியில் வைத்து அதை துணிகளுக்கு அடியில் ஜாக்கிரதையாய் வைப்பது வெளிச்சத்தில் தெரிந்தது. தோழிகள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து இருட்டில் சைகை செய்து கொண்டார்கள். சாரதா மறுபடியும் படுக்கையில் படுத்து தூங்கிவிட்டாள். அடுத்த நாள் காலை எழுந்ததிலிருந்து சரசாவுக்கும் பரிமளாவுக்கும் வந்த கோபம் இவ்வளவு அவ்வளவு என்று சொல்ல முடியாது. நேராக போய் தலைமை உபாத்தியாயனிடம் சொல்லிவிடுகிறது என்று புறப்பட்டார்கள். ஆனால் அவளை பார்க்க முடியவில்லை. அதற்குள் பரீட்சைக்கு நாழியாகிவிட்டதால் போய்விட்டார்கள். ஆனால் அன்று மத்தியானம் நல்ல வேளையாக சரித்திர பரீட்சைதான் இவர்களுக்கு இல்லை. இருவருக்கும் முக்கிய பாடம் பாட்டாக இருந்தது சௌகரியமாக போயிற்று. சாரதா பரீட்சைக்கு போய்விட்டாள். பரிமளாவுக்கு ஒரு யோசனை தோன்றிற்று. இருவரும் சாரதாவின் பெட்டியை சோதனை போடுவது என தீர்மானித்தார்கள். அவர்கள் கையில் இருந்த சாவிகள் ஒன்றும் சரிப்படவில்லை. வெளியே சென்று தங்கள் தோழிகளிடம் சாவி கொத்துகள் வாங்கி கொண்டு அந்த பெண்கள் யாரும் தங்களை பின்பற்றாமல் இருக்க தக்கபடி புழுகிவிட்டு திரும்புவதற்குள் சற்று நேரமாகிவிட்டது. அந்த சாவிகளில் ஒன்று அப்பெட்டிக்கு ஒத்துக்கொள்ளவும் பெட்டியை திறந்து சோதனை போடத் தொடங்கினார்கள். முதலில் ஒன்றும் அகப்படவில்லை. ஏதோ இரண்டு மூன்று புடவைகள், துணிகள் இவ்வளவுதான் இருந்தன. புடவைகளிடையே அட்டை பெட்டி ஒன்று அகப்பட்டது. அதை திறந்து பார்த்தார்கள். அதில் இரண்டு ஐந்து ரூபாய் நோட்டுகளும் கொஞ்சம் சில்லறையும் இருந்தன. அதில் ஒரு நீல டப்பியும் இருந்தது. அதுவும் காலியாக இருந்தது. ஒரு சிறிய டப்பியில் சிரங்கு மருந்து, இரண்டு மூன்று லோலாக்கு ஜதைகள், ஒரு வளை இவ்வளவுதான் இருந்தன. சரசாவும் பரிமளாவும் திருப்தி அடையவில்லை. மேலும் தேடினார்கள். அப்பொழுது புடவை ஒன்றிலிருந்து ஒரு கடிதம் விழுந்தது. அதை பிரித்து படித்தார்கள். அது வருமாறு: அண்ணாவுக்கு அநேக நமஸ்காரம். இங்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. எல்லோரும் என் கையையே பார்ப்பது போல் இருக்கிறது. எப்படித்தான் மறைத்து வைப்பதோ? இந்த பரீட்சை முடிந்துவிட்டால் உன்னிடம் ஓடி வந்து விடுவேன். இப்பொழுது கூட இந்த கடிதத்தை யாராவது பார்க்கப் போகிறார்களே என்று புடவை நடுவில் மறைத்து வைத்திருக்கிறேன். பரீட்சைக்கு நாழியாகிவிட்டது. சாயங்காலம் விவரமாய் எழுதுகிறேன். கடிதம் இன்னும் முடியவில்லை. சரசா பரிமளாவை பார்த்தாள். பரிமளா சரசாவை பார்த்தாள். அந்த சமயத்தில் அறைக்குள் நுழைந்த சாரதா சரசாவின் கையில் இருக்கும் கடிதத்தை பார்த்து விட்டாள். முகம் வெளுத்து விட்டது, வியர்த்து விட்டது. ஆனால் சமாளித்து கொண்டு உனக்கு ஒரு கடிதம் என்று ஒரு சீட்டை சரசாவிடம் கொடுத்தாள். சரசா கடிதத்தை படிக்கலானாள். அப்போது பரிமளா சாரதாவின் கை விரல்கள் மூன்றும் ஒரு கைக்குட்டையால் கட்டப்பட்டிருப்பதை கண்டுவிட்டாள். அதற்குள் சரசா சாரதாவை தழுவிக்கொண்டு கண்ணீர் விட ஆரம்பித்து விட்டாள். பரிமளா ஒன்றும் புரியாதவளாய் அவள் கை கடிதத்தை பிடுங்கி படித்தாள். சரசாவிற்கு அநேக ஆசீர்வாதம். நான் இரண்டு தினங்களுக்கு முன்புதான் நம் வீட்டை கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ந்தேன். உன் மன்னி நம்மை விட்டு போய்விட்டாள். எனக்கு இருப்பது நீங்கள்தான். உன் மருமாள் சின்னி ஆறு மாதமாய் உன் பள்ளிக்கூடத்திலேயே இருக்கிறாள் என்பது இப்பொழுதுதான் தெரிகிறது. அவள் பள்ளிக்கூட பெயர் சாரதா. தாயில்லாத அவளை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். அவளுக்கு தன் சமவயது பெண்களுடன் பழக்கமே கிடையாது. நான் ஞாயிற்றுக்கிழமையன்று வந்து உங்களை விடுமுறைக்கு அழைத்து வருகிறேன். உன்னை ஆவலுடன் எதிர்பார்க்கும் அண்ணா. பின் குறிப்பு: நீ உன் மோதிரத்தை குளிக்கும் அறையில் வைத்துவிட்டு போய்விட்டாயாம். அம்மா எடுத்து வைத்திருக்கிறாளாம். பரிமளா திகைப்புடன் திரும்பினாள். சரசா சாரதாவிடம், அது சரி, நீ ஏன் கையை கையை மறைத்துக் கொள்கிறாய்? கையில் என்ன கட்டு என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். ஏன், இதற்குத்தான் என்று தன் கைக்குட்டையை அவிழ்த்தாள். இரண்டு விரல்களில் சிரங்கு இருந்தது. அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரிந்தது, சிரங்கு மருந்து போட்டுக்கொள்ளத்தான் சாரதா அவ்வளவு ரகசியம் கொண்டாடினாள் என்று. பரிமளாதான் முதலில் பேசினாள். அவர்கள் அந்த கடிதத்தை பார்த்தது, படித்தது, பெட்டியை திறந்தது, தப்பு அபிப்பிராயம் கொண்டது எல்லாவற்றையும் விவரமாய் சொன்னாள். சாரதா சிரித்து விட்டாள். நான் கையை மூடிக்கொண்ட போதெல்லாம் நீங்கள் மோதிரத்தை நினைத்து கொண்டு என்னை உற்று கவனித்தீர்கள். நான் சிரங்கை நினைத்து கொண்டு மூடிக்கொண்டேன் என்றாள். மூவரும் அந்யோன்யமாய் வெளியே சென்றார்கள். வழியில் நோட்டீஸ் போர்டை பார்த்தார்கள். அதில் சிரங்கு சொறி இருப்பவர்கள் தயவு செய்து வகுப்புக்கு வர வேண்டாம், மீறி வந்தால் தகுந்த தண்டனை விதிக்கப்படும் என்று எழுதியிருந்தது. சரசா சட்டென்று கைக்குட்டையால் சாரதாவின் கையை மூடினாள். அப்போது அவர்களை அறியாமலே மூவருக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை இல்லையா?